45 கொடுத்தாச்சு. இது இப்போ லீஸ் போடுறதுக்காண்டி வெயிட்டிங்கில் நிற்கிது.
இது ஆ ரைட். ஆ அடுத்து இது இது இது
இது 5 ரூபா, 5 லட்சம். இதுவும் 4.5 லட்சம்.
அது
இது வந்து 3 லட்சம்.
இது ஆ ஆ
2017. இது 5.20. தந்தால் அதை நாங்கள் பிரேக் ஷூலேருந்து பார்ப்போம், என்னென்ன பிரச்சனைன்னு பார்ப்போம். பார்த்த உடனே பிரேக் ஷூலேருந்து ஒயிலில் இருந்து கேபிள்களில் இருந்து எல்லாம் மாற்றி உள்ள ஒரு மெக்கானிக் சர்வீஸில் போடுவோம்.
ஆ இன்னொரு வாங்கிட்டு பழுது பண்ணுதா?
போட்டுட்டு நாங்கள் ரெண்டாயிரம் வாங்கி உடனே பழுது வராது.
உடனே ஆ
இது ஒரு மாதம் கொஞ்சம் ஓடும், ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஓடும்.
ஆ ஆ
ஏன்னா நாங்கள் செய்து கொண்டு தானே கொடுக்குறோம்.
ஆ Hi viewers, welcome on the Jaffna Boys channel.
அப்போ அதுக்கிடையில பழுதாக போகாது.
அதாவது நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் இப்போ நிற்கிற இடம் நொதர்ன் ஹாஸ்பிட்டலேருந்து யாழ்ப்பாணம் சென்று கொண்டிருக்கிற பாதையில் இந்த சக்திவேல் எனப்படுகின்ற ஒரு கடையில் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா என்னென்னா இரண்டாந்தர வாகன விற்பனை நிலையம். அதாவது முதன்முறை வாகனங்களை வேண்டி அதை ஓடிவிட்டு அதன் பின்பு இரண்டாம் தடவையாக வாகனங்களை விற்பனை செய்து விற்கிற இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கோம். அந்த இடத்துக்கு நாங்கள் போக போகிறோம். போய் அந்த நிற்கிற அண்ணாவோட நாங்கள் பேட்டி எடுக்க போகிறோம். வாங்க மக்களை, வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து
இதில் விலையில் என்னம்மா என்ன?
இது 5.20.
ஆ, இந்த விலையோ?
ஓ, இது இந்த பெகோ வந்து இது அது 6.5.
ஆ, இது
இது இந்த ஹெட்செட் இது கொஞ்சம் லேடி சைக்கிளான விலை கூட.
ஆ ஆ
மற்ற அது 4.20.
இந்த வெகோவோ?
ஓ,
ஆ,
ஆண்டுகள் குறைய குறைய ஒவ்வொரு விலையை.
இந்தியாவில் நிற்கிறது என்ன?
இது வந்து 4.5.
ஆ
இது அது வந்து அது 4.5 தான். இது மற்றது 5 ரூபா.
ஆ ஆ
மற்றது அது 4.
இது
அது வந்து 2.90.
ஆ அப்போ என்னென்ன பார்த்தீங்கன்னா சனங்க வேறு பைக்கில் பண்ணி போட்டு இங்கே கொண்டு வந்து எனக்கு விற்று வாங்குறதோ இல்லாட்டி
இது வந்து இப்போ சனம் யூஸ் பண்ணி போட்டு வெளிநாடு போகிறதுக்காண்டி
அப்போ என்னென்ன நான் உங்களுக்கு முதல் தரம் வாகனங்களை வேண்டி போட்டு கொண்டு வந்து தருவீணுமோ?
முதல் தரம் ஒரு அவன் சொந்த தேவைக்காண்டி விலை கடையில் எடுத்திருக்கிறான்.
ஆ
அப்படி இல்லைன்னா எங்களை போல வேறு ஒரு ஜாட்டுகளில் அவ எடுத்துட்டு அவன் தேவை முடிஞ்ச உடனே அவன் வெளிநாடு போகிறதுக்காண்டி சில நேரம் காசு தேவை காரணத்துக்காண்டி எங்கள்கிட்ட கொண்டு வந்து தருவினான்.
ஆ
இப்போ எங்கள்கிட்ட கொண்டு வந்து ஒரு இப்போ கணக்கு கடையில் இருக்குது.
இப்படி கணக்காக கடையில் இருக்குது அங்கே திருநெல்வேலி.
எங்களோட கஸ்டமர் எங்கள்கிட்ட தான் வருவினா.
ஆ
இவங்களோட கஸ்டமர் எங்கள்கிட்ட வந்தால் நாங்கள் எங்களுக்கு அந்த டீலர் மாதிரி இருக்கிறோம், ஒவ்வொரு டீலர் மாதிரி இருக்கிறோம்.
ஆ
அந்த டீலர் மாதிரி எங்கள்கிட்ட கொண்டு வந்து தருவினா. அவைக்கு நாங்கள் ஒரு கமிஷன் கொடுக்குறது, ஒரு சைக்கிளுக்கு ஒரு குறிப்பிட்ட கமிஷனாக கொடுப்போம்.
ஆ
அப்போ இவை எங்களுக்கு கொண்டு வந்து தருவி போட்டுட்டு நாங்கள் இப்போ 5க்கு எடுத்தோம்னா மெக்கானிக் சர்வீஸுக்கு ஒரு 10,000 முடிஞ்சதுன்னா 5.10ன்னா நாங்கள் ஒரு 5.25 5.30 சொல்லி 5.25 அப்படியே கொடுப்போம்.
இது நீங்கள் கொண்டு வந்த தரைக்கு நீங்கள் போய் திருப்பி கழுவி துடைக்கிறீங்களா?
கழுவி துடைச்சி கேபிள்கள் மாற்றி பிரேக் ஷூ மாற்றி டயர் கூடாட்டி டயர் மாற்றி அப்படியே ஒரு வேலையை ஃபுல்லாக வேலை செய்தால் நாங்கள் திரும்ப விற்கிறோம்.
ஆ
இப்போ புதுச்சேரி பிராண்ட் நியூ இல்லை தானே.
அது
அப்போ இதுவரை செய்து கொடுத்தா இதை ஜனம் எடுப்பினோம். எடுத்து போது சில நேரம் வெளிநாடு போகிறோன்னா திரும்ப எங்களுக்கு அனுப்பினோம். ஆனால் உங்கள்கிட்ட நாங்கள் வேணுன சைக்கிள் கொடுக்க போகிறோம். திரும்ப நாங்கள் எடுப்போம், எடுத்து திரும்ப விற்போம்.
புதிய பைக்குகள் வராது.
புதிய சைக்கிள் இப்போதைக்கு இப்போ வருது. என்ரோக்கள் டிஸ்கவரி சிடி 100 வருது. அது 6 லட்சம், சிடி 100 6 லட்சம்.
நாளைக்கு இந்த தேர்தல் முடியத்தானே, ஜனாதிபதி தேர்தல்.
தேர்தல் முடிய இப்போ ரக்க போகிறோன்னு சொல்லி அது அரசாங்கம் வார அரசாங்கத்தை பொறுத்து முடிவெடுக்கிறது.
ஆ
அது எங்களுக்கு வந்தால் சந்தோஷம்தான். வெறும் மட்டும் இதைத்தான் ஜனம் பாவிக்கும்.
பாவிக்கணும். ரெண்டாயிரம் வாங்கியும் பழுது பட்டுதான்டா.
அப்போ அதுக்கிடையில் பழுதா போவா.
ஆ
சின்ன ஒரு ரிப்பேர்களை பெருமாண்ட சில நேரம் அதில் காற்று போகிறது அதுகள் தானே பெருமொழியும். மற்றபடி பெரிய இது ஒன்றும் பெறாது.
ஆ
நாங்கள் செய்து போட்டு தானே கொடுக்குறோம். புது சைக்கிள் மாதிரி 5 வருஷம் உரண்டி கொடுக்க இயலாது. இது ஓரளவுக்கு ஓடும், 1.5-2 வருஷத்துக்கு ஓடும்.
நம்பி வேண்டல.
நம்பி வேண்டல, அதில் ஒரு பிரச்சனை இல்லை.
இந்த கடை எப்போ இப்போ திறக்கிறீங்க?
நாங்கள்
அண்ணனோட பேர் என்ன முதல்?
எந்த பேர் அருண். இந்த கடை 8:30க்கு திறந்து பின்னேரம் 10 மணி செல்லும் பூட்டம்.
கிழமை 7 நாளுமோ?
7 நாளும் திறக்கும்.
ஆ.